நாகரசம்பட்டி கிராமத்தில் கயம் ஏரியை தூர்வாரி கரை அமைத்ததாக கூறி 20 லட்சம் மோசடி செய்ததாக கிராமம் முழுவதும் கண்டன போஸ்டர் ஒட்டியதால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த நாகரசம்பட்டி கிராமத்தில் சுமார் 25 ஏக்கர் பரப்பிலான கயம் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியை நம்பி சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2021 ஆண்டு ஏரியை தூர்வாரி கரையை பலப்படுத்த வேண்டுமென விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று 20 லட்சம் நாகோஜனஹள்ளி பேரூராட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கயமேரியில் பணிகள் ஏதும் செய்யாத நிலையில் பணி செய்து முடிக்கப்பட்டதாக 20 லட்சமும் கையாடல் செய்யப்பட்டதாக பொய்யான கணக்கு காண்பித்து பணம் கையாடல் செய்ததாக கிராம மக்கள் கூறுகின்றனர். இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டும் அதில் தகவல் தர மறுத்துவிட்டதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராமம் முழுவதும் கண்டன போஸ்டர் ஒட்டியதால் கிராமம் முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நாகரசம்பட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் செந்தில்குமார் கூறுகையில், கயம் ஏரி மற்றும் சொக்கரகுட்டை ஏரி ஆகிய இரண்டு ஏரிகளுக்கும் சேர்ந்துதான் 20 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் சோக்கரகுட்டை ஏரியில் தூர்வாரி கரை அமைக்கப்பட்டது. கயல் ஏரியில் தண்ணீர் இருந்த காரணத்தால் கரை மட்டும் அமைக்கப்பட்டது. அப்போது 18 லட்சத்திற்கான பணிகள் முடிவடைந்த நிலையில் 2 லட்சம் நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் கயம் ஏரியில் கரை அமைத்த புகைப்படம் இருந்தால் அனுப்பவும் என கேட்டதற்கு சொக்கரகுட்டை ஏரியில் பணி செய்த புகைப்படங்களை மட்டுமே செயலாளர் அனுப்பினார். கயம் ஏரியில் தண்ணீர் இருப்பதாக அனுப்பப்பட்ட புகைப்படம் 2022 ஆண்டு எடுக்கப்பட்டது. மேலும் கயமேரியை சுற்றியுள்ள பொதுமக்களிடம் விசாரித்த போது ஏரியில் எவ்வித பணிகளும் நடைபெறவில்லை என தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் நாகர்ஜுனி பேரூராட்சியில் நாகரசம்பட்டி என்கின்ற கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்களுடைய கிராமத்தில் கயம் ஏரி என்கின்ற ஏரி உள்ளது. அதன் சர்வே எண் 98 ஆகும். அதன் பரப்பளவு 25.75 ஏக்கர் ஆகும். அதற்காக நாகர்ஜுனி பேரூராட்சியில் கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கயம் ஏரியை தூர்வாருவதற்காகவும் கரையை பலப்படுத்துவதற்காகவும் 20 லட்சம் ரூபாயை ஒப்பந்தம் விடப்பட்டது. ஆனால் 3 வருடங்கள் ஆகியும் மேற்படி பணியை செய்யாமல் தொகையை கையாடல் செய்துள்ளார்கள். இதற்காக உயர் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் தகவல் உரிமை சட்டத்தில் மனு கொடுத்தும் எந்த விதமான விளக்கமும் தரவில்லை. எனவே கையாடல் செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களிடமிருந்து தொகையை பறிமுதல் செய்து அவர்களிடம் பெற்ற தொகையை வைத்து ஏரியை தூர்வாரி பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதன் ஏரியை நம்பி சுமார் 200 கிணறுகளும் 500 ஏக்கர்களும் உள்ளது. மழை காலங்கள் குறுகிய காலங்கள் உள்ளதால் உடனடியாக மேற்படி பணியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.